அனைவருக்கும் வணக்கம். இது வந்து உலகத்தில் வந்து ஏழு கண்டங்கள் இருக்குது. அதில் இருக்க உயரமான சிகரங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல ஆசியாவில் இருக்கிற உயரமான சிகரம் எவரெஸ்ட்டு, எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு மீட்டர். சரிங்களா? புக்கில் எப்படி இருக்கும், கூகுளில் வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மீட்டர் இருக்கும். இது வந்து எப்படி ஷார்ட்கட்டை ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, எட்டு எட்டா நாலு எட்டு எடுத்து வச்சா எவரெஸ்ட்டை கூட அடைஞ்சிடலாம் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சவுத் அமெரிக்கா வந்து Aconcagua six nine four two metre, six nine six two metre. சரிங்களா? அக்கான்குவா எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, அமெரிக்கா ஆக்கா, இந்த அண்டர்லைன் பண்ணிக்க வேர்டு பாருங்கள், ஆக்கான் வந்து அக்கான்குவா அப்படின்னு ஞாபகம். அடுத்து நார்த் அமெரிக்கா வந்து அந்த சிகரம் வந்து Denali McKinley six one nine four metre. சரிங்களா? இது வந்து இந்த மெக்கின்ஸ்லிங்கிறது ஒரு ட்ரிங்க்ஸுன்னு நினைக்கிறேன். அது வந்து நார்த் இந்தியா சி நார்த் அமெரிக்காவில் இருக்குது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து ஆஃப்ரிக்காவில் வந்து Kilimanjaro five eight nine five metre. கிளிமஞ்சாரோங்கிறது எந்திரன் படத்தில் வர்ற ஒரு சாங். அதுக்கு அந்த இதில் பார்த்தீங்கன்னா குரூப் டான்ஸர் ஆஃப்ரிக்காக்காரங்களை தான் காட்டுவாங்க, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் யூரோப்பில் வந்து Mount Elbrus five six four two metre. இதுலையும் ஈ இருக்குது, இதுலேயும் ஈ இருக்குது, இதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து கூகுளில் இருக்க டீட்டெயில். அதாவது ஓசியானியா வந்து பன்காக் ஜெயா கார்ஸ்டைன்ஸ் அப்படிங்கிற இது four double eight four metre. சரிங்களா? ஜெயா வந்து அரசியலுங்கிற கடலில் ஒரு காரில் போனவங்க, அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அண்டார்டிகாவில் வந்து Mount Vinson four eight nine two metre. ஆனால் ஆக்சுவலாக வந்து வேறு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கண்டம் ஒரு ஆக்சுவலாக ஆஸ்திரேலியா கண்டம்னு ஒரு கண்டம் உண்டு. அது வந்து ஒரு ஏழாவது, அது ஒரு கண்டங்கள் ஏழு கண்டங்களில் ஒன்று. அது ஆஸ்திரேலியா கண்டங்களில் எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா Kosciuszko two double two four eight metre. சரிங்களா? இது வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா ஆஸ் காஸ் அப்படிங்கிற ஞாபகத்தில் வருது இல்லையா, அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.